வணக்கங்க. ரீசெண்டாக திருச்சி வாசவி மகாலில் நடைபெற்ற திருமண நிகழ்ச்சியில் GTS CATERING பரிமாறிய இரவு விருந்து. ஆரஞ்சு மால்புவா, திருவையாறு அசோகா, குடமிளகாய் அல்வா, தேங்காய் சட்னி, கார சட்னி, மல்லி சட்னி, jalapeno cheese fingers, garlic mayonnaise, mushroom Chintamani, வத்தக்குழம்பு சாதம், அப்பளப்பூ, தஞ்சாவூர் தவளை அடை, நாட்டு சர்க்கரை, ரொமாலி ரொட்டி, ரசகுல்லா கிரேவி, ஹைதராபாத் பன்னீர் தம் பிரியாணி, தயிர் பச்சடி, கத்திரிக்காய் கட்டா, இடியாப்பம், தேங்காய்பால் குருமா, சிலோன் பரோட்டா, முருங்கைக்காய் கிரேவி, பட்டர் கோதுமை தோசை, நெய்ப்பொடி தட்டு இட்லி, ஜீரக சம்பா தயிர் சாதம், பச்சை மிளகாய் ஊறுகாய். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட அனைவரும் விரும்பி சாப்பிட்ட இந்த இரவு விருந்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி வீடியோஸை ரெகுலராக வாட்ச் பண்ண GTS CATERING-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க.